ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதாவது பருப்பு poli. முன்னெல்லாம் வீட்டிலே செஞ்சுருவாங்க நைன்டி கிட்ஸ் காலத்துலலாம். ஆனால் இப்போலாம் உலகம் அட்வான்டேஜ் ஆக ஆக இது எல்லாமே இந்த உணவுங்கள்லாம் மாறி மறைஞ்சு போயிடுது, சரிங்களா? அதுதான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டு ஒம்பது மணி ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டு படுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டு வாண்டு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பையன் எனக்கு இனிப்பு எதனா சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு சரி நான் நாளைக்கு ஏதாவது செஞ்சு தரேன்னு, அதுக்கப்புறம் இப்போ எனக்கு வேணும்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனே வெல்லமெல்லாம் வீட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தான். வெல்லம் மைதா அவ்வளோ இருக்கிறத பார்த்து அதுக்கப்புறம் சரி கடலப்பருப்பு கொஞ்சம் இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறது இவன் கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமாக டயர்ட் தான். பட் இருந்தாலும் சரி பிள்ளைங்க கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விடமாட்டான் நம்ம செஞ்சு கொடுக்கலனாலையும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனே வெல்லத்தெல்லாம் இடிக்க சொன்னான். இடிச்சிட்டு இடிக்க சொல்லிட்டு போய் தேங்காவும் ஒரு மூணு தேங்காய் உரிச்சுன்னு வந்தேன் நான் வெளியே இருட்டில் உரிச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா சரி தேங்காயெல்லாம் உடச்சி நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னே மைதா மாவு வந்து பிசைஞ்சு வச்சிட்டேன் நல்லா சாஃப்டாக. ஏன்னா அப்போ ஒரு கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் மைதா மாவு ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் மாவு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சுட்டா நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே மாவு ஊறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் ஊற வச்சுட்டு தேங்காய் உடச்சி மிக்சியில் கட் பண்ணி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அது வந்து அந்த ஈரப்பசை போகிறதுனால நல்லா வாணலை போட்டு மீடியமான அனல் வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும்னா அது வாசமாக நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சாலும் எதுவுமே ஆகாது poli, சரிங்களா? அதனால் தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். தேங்காயை வறுத்து எடுத்துகிட்டு அந்த மாவும் பாருங்கள், நம்ம லைட் கலராக இருந்தது பிசையும் போது இப்போ எவ்வளோ நல்லா டார்க் கலர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மாவும் பாருங்கள், நான் அமுத்தி காமிச்சேன், அது வந்து எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மாவு இதாகிடுச்சு. பருப்பு எடுத்து வச்சிருந்த பருப்பு வந்து மிக்சியில் போட்டு இந்த அந்த அளவுக்கு நல்லா இப்படி தூக்கி தூவுனா தூவணும். அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் கரெக்டான பதத்தில் வேக வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் அந்த தேங்காய் நம்ம வணக்கி வச்ச தேங்காய் எடுத்து வறுத்து வச்ச தேங்காய் எடுத்து அது சூடு வேறு கையில் பிசைய முடியல, அது சூடோட போட்டு தேவையான அளவு வெல்லம் வெல்லம் பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது, சும்மா செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை சூடோட வெல்லத்தெல்லாம் போட்டால் வச்சுக்கோங்க, அந்த சூட்டுக்கு அதுக்கும் வெல்லம் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நல்லா மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா அப்புறமா நம்ம மாவு தேய்க்கும் போது மைதா மாவு தேய்க்கும் போது இந்த மாவை உருண்டை அப்பப்போ எடுத்து எடுத்து உருண்டை பிடிச்சா வச்சுக்கோங்க, இந்த மாவெல்லாம் அதில் போய் ஒட்டிக்கிட்டு அது நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே உருண்டை பிடிச்சி வச்சேன். நான் இப்படி தான் செய்வேன் எப்பவுமே. இந்த மாதிரிலாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் பேப்பர் போட்டு வாழை எல்லாம் போட்டு அப்போல்லாம் செய்வாங்க. இப்போல்லாம் அதுதான் உலகம் அட்வான்டேஜ் ஆக ஆக நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூரி கட்டிலே நான் வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பூரி கட்டிலே வச்சு தேய்ச்சி அவ்வளோ நேரத்துக்கு நம்ம எங்கே போயிட்டு வெளியே இருக்குது எங்களுதே வாழை மரமெல்லாம் சோம்பேறி தானே, யாரா போய் அறுத்துனாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாவு ஓரளவுக்கு தேய்ச்சி நமக்கு தேவையான சைஸில் வச்சு மாவு கொஞ்சம் நல்லா தாராளமாக எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் தேய்ச்சி அது உள்ளே பூரணம் வச்சு தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோ ஏன் பிச்சுட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா வச்சு பூரணம் வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்து நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம நல்லா தட்டி எடுத்து நம்ம தோசை தவா மேலே போட்டு திருப்பி எடுத்தால் சூப்பரான போலி ரெடி. யாருக்கெல்லாம் போலி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யார் வீட்லேயாவது நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஸ்நாக்ஸ் கேட்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் ஸ்வீட்டாக எதனா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்ம சிட்டி சைடு இருக்கிறது தான் கடையில் நம்மளுக்கு இருக்குது, டைம் இருக்குது டைம் இருக்குது. இன்னொன்று வந்து அங்கே எல்லாமே அதுக்கான வசதி இருக்குது, போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். ஆனால் வீட்டில் நினச்ச நேரத்துக்கு நினச்சது கிடைக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியே இல்லை உங்கள் வீட்டில் இதே மாதிரி என்னென்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு போலி தட்டி போட்டேன். ஒரு போலி தட்டி போடுறதுக்குள்ளே அப்புறம் இன்னும் சுடுறதுக்கும் தேய்ச்சி மாவு தேய்க்கிறதுக்கும் அந்த பக்கம் தேவையான சைஸில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். நான் எப்பவுமே செஞ்சால் வச்சுக்கோயேன் இந்த மாதிரி தான் செய்வேன். டக்கு டக்குன்னு முன்னாடி ரெடி பண்ணி வைக்க மாட்டேன். ஆனால் அது நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கான வேலையும் ப்ரிப்பேரிங் வந்து நான் பார்த்துப்பேன். அங்கே ஒன்று வெந்துகிட்டே இருக்குது, அதுக்குள்ளேயே சரி இன்னொன்றுத்துக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்றுத்துக்கும் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இதெல்லாம் செய்யவே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போலாம் கடையில் வந்து இதுவும் வியாபாரமாகிடுச்சு. ஒரு போலி பத்து ரூபா கடையில். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லை, ரொம்ப மெலிசாக இருக்குது. ஒரே வாய்க்கு சுருட்டி போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. சரிங்களா? என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வராது. அதுக்கப்புறம் பட பட படன்னு சரி மூணு பேர் தான் இருந்தோம். அவங்க அப்பா டியூட்டிக்கு போயிட்டாங்க. ஆளுக்கு ரெண்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி போட்டேன். இந்த மாதிரி மூணு மூணாக போட்டால் சீக்கிரம் வேலை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரெடி பண்ணி போட்டேன். ஒரு வழியாக சுட்டு முடிச்சாச்சு. யாருக்கெல்லாம் போலி பிடிக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர்.